தர்மமிகு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் செங்கல்பட்டு என்னும் இடத்திலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் எழில் கொஞ்சும் சோலைகள் நிறைந்த பசுமையான அழகிய கிராமம் ஆத்தூர் என்று அழைக்கப்படும் சிற்றூர். மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் என மூன்றினாலும் சிறப்புடைய வளமுடைய அழகிய கிராமம். மூலவர் ஸ்ரீ முக்தீஸ்வரர் சுவாமி, உற்சவர் ஸ்ரீ முக்தீஸ்வரமுடைய நாயனார், அம்பாள் ஸ்ரீ தர்ம சம்வர்தினி அம்பாள், அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி. ஸ்தல விருட்சம் மாமரம், தீர்த்தம் கருட தீர்த்தம், நாக தீர்த்தம், நதி ஷீர நதி என்னும் பாலாறு. பாடல் ஸ்ரீமத் அப்பைய தீட்சிதர் அருளியது.
ஹர நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவ. சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசகமலாத்தம் பூஜிதம் மோதகேன அருணகுசுமமாலா வியாலலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ஸ்ரீ மகாகுருப்யோ நமஹ. சுவாமி முக்தீஸ்வரர். இது மூவாயிரம் வருஷம் பழமையான சிவன் கோயில். சுவாமி இதுக்கு முன்னாடி புத்தடியில் இருந்திருக்கார். புத்தடியில் இருக்கும்போது பாம்பும் கருடனும் பூஜித்த லிங்கம். அந்த மாதிரி பூஜை பண்ற காலகட்டத்தில் சோழ மன்னன் இந்த வழியா இருந்திருக்கார். இந்த இடத்துல மட்டும் வரும்போது ஒரு ஜோதி ஒளி தெரிஞ்சிருக்கு. அந்த ஜோதி ஒளியை பார்த்துட்டு முன்னோக்கி நடந்து வந்திருக்கார். இது வில்வ மரம் மாமரம் நிறைஞ்ச காடு. இங்கே ஸ்தல வருஷம் ரெண்டு வில்வம் மா. தன்னோட வாளை வச்சு வழி ஏற்படுத்துறதுக்காக செதுக்கிட்டே வர்றார். அப்போ தெரியாம வாளானது அந்த புத்தடியில வட்டுறது. புத்தடியில வட்டோன்னா ரத்தம் பீரிக்குது. பீறதை பார்த்துட்டு பயந்து சோழன் இங்கே என்னமோ இருக்கு அப்படின்ட்டு அந்த புத்தை எல்லாத்தையும் விலக்கி பார்க்கிறார். சுவாமி இருக்கார். சுவாமியோட இடது பாகம் மறுபட்டிருக்கு. சோழனோட வாள்பட்டு இடது பாகத்திலிருந்து ரத்தம் பீறதை பார்த்துட்டு பயந்து சோழன் சுவாமியை காயப்படுத்திட்டோமே பின்னப்படுத்திட்டோமேன்ட்டு அழுது தொழுது வேண்டான். பல மணி நேரம் அழுகைக்கு அப்புறம் சோழனுக்கு அசரீரியா சொல்றார், ஒளியா சொல்றார் சுவாமி, நீ எனக்கு கோயில் கட்ட ஆரம்பி அப்படின்ட்டு. பல இருடரு கிடந்த சோழன் கோயில் கட்டுறார். இதுக்கிடையில இந்த பாம்பும் கருடனும் விடாம பூஜை பண்ணி சுவாமி திருமேனியை காட்டுறார். திருமேனி காட்டும் போது பாம்பும் கருடன் என்ன கேட்குறாங்கன்னா சுவாமிகிட்ட, நாங்க எத்தனையோ நூற்றாண்டுகளாக உங்களை புத்துக்குள்ள பாதுகாப்பா வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தோம். நீங்க என்னடானா ஒரு நொடி பொழுதுல நாங்க பூஜித்த சிவலிங்கத்தை அந்த சோழனுக்கு தார வார்த்து கொடுத்துட்டீங்களே, இது எந்த வகையில நியாயம் கேட்க இமை இமைக்கும் நேரத்துல இந்த பாம்பும் கருடனுக்கும் புனர்ஜென்மம் கொடுக்கிறார். பல்லவ மன்னன் சகோதரர்களா ரெட்டப்பிறவியா பிறக்க வைக்கிறார். சோழனுக்கு இடையூறு கொடுத்து முடிக்கும் தருவாயில் உள்ள திருப்பணியை நிப்பாற்றார். ஓர் அறிவு ஈரறிவு ஜீவராசிகளுக்காக தன்னோட திருப்பணியை நிப்பாட்டும் சுவாமி. இந்த பாம்புங்கருடனும் பல்லவ மன்னன் சகோதரர்களா ரெட்டப்பிறவியா பிறந்து வளர்ந்து பதினாறு வயசடைஞ்சன்னா பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களால இங்க வந்து தன்னோட பதினெட்டாவது வயசுல குடமுழுக்கு காண்றாங்க. இது முழுக்க முழுக்க முற்கால சோழர்களால கட்டப்பட்ட கோயில். எடுத்துக்காட்டு உட்தூண்கள் ரவுண்ட் ரவுண்டா இருக்கும், சுவாமியோட மூக்கெல்லாம் கூர்மையா இருக்கும். இது முற்கால சோழர்களோட கட்டிடக்கலை. ஆனா குடமுழுக்கு கண்டவர்கள் பல்லவர்கள். சுவாமி திருமேனியில பார்த்தீங்கன்னா நடுவுல ஒரு கோடு மேலே ஆர்வம் மாதிரி போகும். அதன் பொருள் ஆதியும் அந்தமும் நான் தான், அதாவது பரபிரம்மம் நான் தான், எனக்கு மேல எந்த ஒரு கடவுளும் கிடையாதுன்னு அர்த்தம். சுவாமிக்கு மேல ஸ்ரீசக்கர கோபுரம். இந்த கோபுரம் வெளியே பார்த்தா பத்மம் மாதிரி இருக்கும், உள்ள வந்து ஸ்ரீசக்கர மேரு எப்படி இருக்கோ அதே மாதிரி அடுக்கடுக்கா இருக்கும். ஸ்ரீசக்கரத்துக்கு நடுவுல சாமி உட்கார்ந்து இருக்கிறதுனால அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம், ஆண் பாதி பெண் பாதி கண்ட திருக்கோலம். சுவாமியை தொட்டு பார்த்தா சில்லுன்னு தான் இருப்பார். சுவாமியோட சுவாச காத்து நூறு கிராம் சொக்கத்தங்கம் வச்சா உருக்கிற அளவு அக்னி இருந்துகிட்டே இருக்கும் எல்லா காலகட்டத்திலையும். மழை அடித்தாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, சுவாமிகிட்ட இருக்கிற உஷ்ணம் மட்டும் குறைய குறையாது. சாதாரணமாக பாத்திரங்கள்ல வைக்கிற தண்ணி கூட அறுபதுல இருந்து எழுபது டிகிரி செல்சியஸ் தரும். ரெண்டாவது இருக்கிற தண்ணி பத்துல இருந்து இருபது டிகிரி செல்சியஸ் தரும் ஒரு நாள் இரவு பொழுதுல. இது முழுக்க முழுக்க ஆண்கள் சம்பந்தப்பட்ட கோயில். ஆண்களோட ஆண்மை பலத்தையும் பெண்களோட பெண்மை பலத்தையும் கூட்டுவார் சுவாமி. இங்க வந்து பிரார்த்தனை பண்ணா ஆண் குழந்தை பிறக்கும். இங்க வந்தா ஜென்ம ஜென்மாந்திரமான பாவங்கள், தலைமுறை தொற்று வந்த பாவங்கள், தீராத பகைமை, செய்வினை கோளாறு, பித்திருக்கள் சாபம், கால சர்ப்ப தோஷம் நீங்கும். பகைமை இருக்காது. தீராத கோர்ட்டு வழக்குகளை தீர்த்து வைப்பார். மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு சொந்தக்காரராக இருந்தவர். சிதம்பரத்தில் உள்ள தெற்கு வாசல் கோபுரமே சுவாமியோட வருமானத்துல கட்டப்பட்டது. ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரத்தை சிதம்பரத்துக்கே வடியிழந்தவர் எம்பெருமான்.
நம்முடைய துன்பத்தை நீக்கி ஞானமே வடிவமாகிய சிவபரம்பொருள் நம்மை கருவாகி பின் உருவாகி பிறவியில் உழன்று கொண்டிருக்கும் நாம் மீண்டும் கருவாகாமல் உருவாகாமல் இருக்க கருணை கொண்டு முக்தீஸ்வரர் என்றும் திருநாமம் தாங்கி மாதொரு பாகமாய் உருக்கொண்டு பழவினையை நீக்கும் ஆற்றலுடன் அமைதியை உருக்கொண்டு ஞானமே வடிவமாகி நம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் பெருமான். அப்பைய தீட்சிதர் கூற்றுப்படி ஆயிரம் சூரிய ஒளி போல் பிரகாசிக்கும் பெருமான்.
பல முனிவர்களும் பல சித்தர்களும் பல அருளாளர்களும் காஞ்சி மகா சுவாமிகளும் அப்பைய தீட்சேந்திரரும் பல காலம் இத்திருத்தலத்தில் தங்கி பல தொண்டுகள் புரிந்தியதும் ஸ்ரீ மார்க்சவராய லிங்க ஸ்ருதி அருளியதும் நாம் கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. காஞ்சி மகா பெரியவர் பல நாட்கள் இத்திருத்தலத்தில் தங்கி சாதுர்மாசிய விரதம் மேற்கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்த அற்புத கஷேத்திரம்.
நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. அம்பாள் தர்மசம்பத்தனி. முன்னொரு காலத்துல இந்த ஊர் பேரே முத்தீஸ்வரமா இருந்திருக்கு. சுவாமியோட பேரால் அழைக்கப்பட்டிருக்கு. அம்பாள் இங்கேயே வாழ்ந்து சிவபூஜை பண்ணி வர்றவங்களுக்கு தானத்துல சிறந்த அன்னதானம் செஞ்சாலாம். அந்த அன்னதானம் மகிழ்ந்து மக்கள் எல்லாரும் பசி ஆத்தனால பசி ஆட்டூர் அப்படின்னு பேர் மாறுச்சு. காலப்போக்கில் பசியை விட்டுட்டு ஆற்றூர் ஒட்டிக்கிடுச்சு. அது மருவி மருவி பேச்சு வழக்கில் ஆத்தூர் ஆக்கிட்டாங்க. இது அம்பாள் வாழ்ந்த ஊர், சிவபூஜை பண்ண இடம். தர்மம் செஞ்சதுனால தர்ம சம்பத்தனியா இருக்கா. பார்க்கறதுக்கே அம்சமா அழகா நேர்த்தியா இருப்பா. நினைச்சதை நினைச்சபடி சாஸ்தருவா. அதே மாதிரி நம்மள்ட்ட இருந்து என்ன வாங்கிக்கணுமோ கரெக்டாக வாங்கிக்குவா. ஒரு மூக்குத்தியிலேருந்து கற்ற புடவிலிருந்து அம்பாள் என்ன நினைக்கிறாளோ அது மட்டும்தான் இங்கே சாத்தணும். அதுதான் சாத்துப்படியும் ஆகும். அதுக்கு மேலே சாத்தினா களத்தி எறிவா. திரும்ப திரும்ப சாத்தணும்னா அந்த மாலையை அத்தறிஞ்சிருவா. பிடிவாதம் ஜாஸ்தி. இதே மாதிரி பிரியம் காட்டுறதுல பெற்றதாயும் மறக்கடிக்கும் தன்மை கொண்டவ.
இத்திருக்கோயில் சிற்ப சாஸ்திரப்படி கட்டிடக்கலைக்கு உட்பட்டு கருவறை, அர்த்த மண்டபம், துவார மண்டபம், மகா மண்டபமுடன் பஞ்ச கோஷ்டத்துடன் கீழ்பத்ம பீடம், ஜகதி பட்டை, கமுதி பட்டை போன்ற சிற்ப வேலைப்பாடுகளுடன் பல அரிய கல்வெட்டுகளை தாங்கிக் கொண்டு முறையே மேல் கமல விமானம் கூடிய அழகிய வடிவமைப்புடன் அமைய பெற்றிருக்கும் இந்த வெளிப்பிரகார சுற்று, அதில் பஞ்சகோஷ்ட தெய்வத்தின் பிரதிஷ்டை. முதலில் நர்த்தன கணபதி. இவர் அங்குச பாசம் தரித்து நர்த்தனம் ஆடும் அழகிய வடிவம். தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி ஞானத்தை அருளும் அற்புத காட்சி. சனகாதி முனிவர் நால்வருக்கு உபதேசிக்க கல் ஆள்கள் அமர்ந்து அருளும் தட்சிணாமூர்த்தி. கருவறை பின்புறம் மேற்கு நோக்கி மூன்றாவது கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு சங்கு சக்கரம் மேல் இருக்கையில் அபயம் மற்றும் மடி மீது முன்கைகளும் பீதாம்பரம் தரித்து பீதாம்பரத்தாரியால் காட்சி தருகிறார். பிரம்மா இவர் கோமுகியின் மேல் கோஷ்டத்தில் ஜபமாலை கமண்டலமும் அபய வரத அஸ்தம் தரித்து நான்முகம் கொண்ட அற்புத காட்சி.
ஐந்தாவதாக துர்க்கை. இவர் மகிஷன் மீது ஏறி நின்று சங்கு சக்கரம் தரித்து அபய அஸ்தம் தாங்கி விஷ்ணு துர்க்கையாக காட்சி தருகிறார். இந்த கோஷ்ட தெய்வம் அனைத்தும் சோழர் காலத்து சிற்பக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. இத்திருக்கோயிலில் வலம் வரும்போது முதலில் விநாயக பிள்ளையார் சன்னதி, முன் மண்டபமும் மேல் ஐங்கரன் மற்றும் மூஷிக சுதை சிற்பமுடன் சிறிய தனி சன்னதியில் கம்பீரமாக காட்சி தரும் கஜமுகன், மேல் இருகைகளில் அங்குசபாசம், முன் கைகளில் ஒடிந்த தந்தம், மோதகமுடன் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா.
அன்னை உந்தன் பார்வதி தந்தை மகாதேவா.
உந்தன் பார்வதி தந்தை மகாதேவா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச தேவா.
ஆனைமுகனை அடுத்து வலம் வரும்போது கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் உடன் ஆறுமுக சுவாமி வள்ளி தெய்வானையுடன் மகிழ் மீது அமர்ந்த சுதை சிற்பம் சன்னதி முன் ஷண்முக பதையே நமோ நம, ஷண்மத பதையே நமோ நம என்ற திருநாமம் ஏற்றாற்போல் மிகவும் அழகிய வேலைப்பாடுடன் மயில் மேல் அழகிய திருவாச்சி ஆறுமுகம், பனிரெண்டு கரம், இருபுறம் வள்ளி தெய்வானையுடன் மிக நேர்த்தியான வடிவமைப்பு. முருகனின் இடதுபுறம் மயில். இது ஞானத்தின் வடிவமாக அஞ்ஞானத்தை விழுங்கும் விதமாக வாயில் நாகம் ஒன்றை கவ்விக்கொண்டு ஞானமூர்த்தியாக அற்புத காட்சி அளிக்கிறார்.
சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சுலம் வஜ்ராஞ்சகட்கம் பரசமுபயவதம் சுபவாகேவகந்தம் நாகம் வாசாங்குஜகண்டம் பிரளயஉதவகம் சாங்குஜம் வாமவாக்கே நானாலங்கிருதக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி. ஸ்ரீ மகாகுருப்பியோ நமஹ. இவங்க தான் ஜேஷ்டாதேவி. பாற்கடல் கடையும் போது முதல் கிடைச்சவங்க. இவங்களுக்கு அப்புறம்தான் ஐராவதம், கற்பக விருட்சம், காமதேனு, மகாலட்சுமி எல்லாம் கிடைச்சது. அவங்க சனியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
சனிக்கு ரெண்டு புத்திரர்கள், மாந்தி அப்படின்ற வலது பக்கம் பார்த்தீங்கன்னா கழுதையோட முகத்தோட இருப்பாங்க, அவங்க தான் மாந்தி. இடது பக்கம் அவ கையில் உள்ள பெண் குழந்தை அச்சோ யமனோட மனைவி. இவங்களை பிரார்த்தனை பண்ணால் சனியினால் ஏற்பட்ட தோஷம், மாந்தியினால் ஏற்பட்ட தோஷம், ஜென்ம ஜென்மாந்திரமான பாவங்கள், தலைமுறை தொற்று வந்த பாவங்கள், தீராத பகைமை, செய்வினை கோளாறு, பித்திருக்கள் சாபம், தொழில விரக்தி, வறுமை, வாரா கடன், கடன் தொல்லை, தீராத நோய்கள், தீராத பிரச்சனைகள், ஒழுக்கம் தவறி பாதை மாறி போகிறது, துர் மரணங்கள் சொல்லி விபத்துக்கள்னால மற்றும் சூசைட் பண்ணி சார்து, கை கால் இழக்கிறது, திருமணத்தடை, திருமணங்கள்னால ஏற்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சு நிற்கிறது, கரு தரிக்காமல் இருக்கிறது, கரு களைப்பாகிறது, தீராத கோர்ட் வழக்கு, ஞாபக மறதி, ஊனமாக பிறக்கிறது, மூளை வளர்ச்சி கொண்டு இருக்கிறது, மரண பயம், இதுக்கெல்லாம் ஒரே திரு இந்த ஜேஷ்டாதேவி. சுருக்கமாக இந்த கோயிலை பற்றி ஒரே வரியில் சொல்லணும்னா, தன்னோட வாழ்க்கையே தொலைச்ச ஒருத்தன் கூட ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்துட்டாங்கன்னா அன்னையிலிருந்து வெற்றியோட முதப்படியே நாம் தொட்டுட்டோம்னு அர்த்தம். இந்த ஜேஷ்டாதேவியை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை ராகுகாலம் விசேஷம். அதை விட்டாச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம், அதையும் விட்டாச்சுன்னா அஷ்டமி, நவமி, ஏகாதேசி, பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை, இந்த திதிகள் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்திலேயோ இந்த திதிகள்லையோ இந்த கிழமைகள்லையோ இந்த ஜேஷ்டாதேவிக்கு ஒம்பது நல்லெண்ணெயில் தீபம், ஒரு நெய்யில் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் நிகழும். இல்லை நம்மளுக்கு அந்த எந்த விதமான சக்தியும் இல்லைனாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு வலம் வந்துட்டு சுவாமி சன்னதியில் அரை மணி நேரம் உட்கார்ந்தாலே போதும், பெரிய மாற்றத்தை சம்பாதிக்கலாம். எண்ண தானத்துக்கும் அன்னதானத்துக்கும் உகந்த கோயில். அம்பாலே படியளந்த இடம், அம்பாலே சோறு போட்ட இடம். அதனால அன்னதானத்துக்கும் சனிதாரம் பெற்ற கோயில், மாந்திதாரம் பெற்ற கோயில், பிறவினால செஞ்ச பாவமெல்லாம் போக்குற கோயில். அதனால எண்ணதானத்துக்கும் உகந்தது.
ஜேஷ்டா தேவி இத்திருக்கோவிலின் திருப்பணியின் போது கண்டெடுக்கப்பட்ட தெய்வம். இந்த ஜேஷ்டா தேவியின் பிரதிஷ்டையும் ஆராதனையும் பல்லவர்கள் மற்றும் முற்கால சோழர்கள் காலத்தில் முக்கிய இடம் வகித்தது குறித்து நாம் கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. முக்கியமாக சோழ மரபில் ஜேஷ்டா தேவியின் முன் ஆயுதங்கள் வைத்தும் படைகள் அனைத்தும் இந்த ஜேஷ்டா தேவியை வழிபட்ட பின் போருக்கு சென்று வெற்றி பெறுவதாக ஐதீகம். அதனால் சோழர் காலத்தில் இவருக்கு முக்கிய இடம் உண்டு.